ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து நெய்ச்சோறு ரெசிபி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான். வாங்க பொழு பொழுன்னு நெய்ச்சோறு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நெய்ச்சோறு நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் காஞ்சோன்னே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். முழுசாக நெய்யிலையும் ஆக்குறதா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு உடம்பு ஒத்துக்காதனால நம்ம எண்ணெயும் நெய்யும் கலந்தே செய்யலாம். அதுதான் ஆரோக்கியமானது. இப்போ ரெண்டு டீஸ்பூன் நெய் கூட கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்துருக்குறேன். இப்போ அது கூட நாலு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுக்கோங்க. மூணு டம்ளர் அரிசிக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போது பெரிய சைஸாக ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். வெங்காயம் வந்து ப்ரௌனாலாம் ஆகணும்னு அவசியம் இல்லை. நெய் சோத்துக்கு ஓரளவு வதங்கினாலே நமக்கு போதும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா ஒட்டாமல் வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட காரத்துக்கு மூணு பச்சை மிளகா, நெய் சோத்துக்கு மிளகாய் தூளெல்லாம் போட தேவையில்லை, அதனால் பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ கொத்தமல்லி புதினா ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு கழுவி இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்ருங்க. நம்ம பிரியாணிக்கு தான் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தக்காளிலாம் மசிஞ்சு வரணும். நெய் சோத்துக்கு அப்படி கிடையாது. தக்காளி ஒன்று ரெண்டுமா தெரிஞ்சாலுமே நல்லா தான் இருக்கும். இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் ஒன்றுக்கு ரெண்டுன்ற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து நம்ம எந்த அரிசினாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் அரிசி வந்து கொஞ்சம் மெல்லிசாக இருந்தால் தான் அந்த சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். ஜீரக சம்பா தான் இதுக்கு பெஸ்ட்டான ரைஸு. இல்லைன்னா பாஸ்மதியில் செய்யலாம். அது இல்லைன்னா நம்ம சாப்பாட்டு அரிசி நல்லா மெல்லிச அரிசியாக இருந்தால் அதே யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எப்போவுமே மெல்லிச அரிசி தான் இருக்கும். நெய் சோத்துக்கு எங்கள் வீட்டில் இந்த ரைஸே நல்லா இருக்கும்னால நாங்கள் இதிலே தான் ஆக்குவோம். இப்போ நம்ம அரிசியை நல்லா ஊற வச்சு கழுவிட்டு இதில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு குக்கரை விசில் போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. உங்கள் ரைஸை பொறுத்து உங்களுக்கு குக்கர் பொறுத்து நல்லா பொழு பொழுன்னு வேகிற மாதிரி விசில் வச்சுக்கோங்க. நான் மூணு விசில் வச்சு எடுத்துருக்குறேன். இப்போ ஏர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. சாப்பாடு பாருங்கள் பொழு பொழுன்னு ரெடி ஆகிருக்கு. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா அடிக்கடி நெய்ச்சோறு தான் செய்வோம். கறி குழம்பு, மீன் குழம்பு, தால்ச்சா, மட்டன் எதுனாலும் நெய்ச்சோறுனா எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு சுல்லுன்னு சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு அதான் அடிக்கடி செய்வோம். எனக்கு வீடியோவில் அடிக்கடி நெய்ச்சோறு நெய்ச்சோறுன்னு சொல்கிறதுக்கே போன வாரம்லாம் நிறையா நெய்ச்சோறுன்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்ப சங்கடமாக போச்சு. ஒரே நெய்ச்சோறாக சொல்கிறமேன்ட்டு கொஞ்ச நாளைக்கு நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சேன். ஆனாலும் நமக்கு புது சப்ஸ்கிரைபர் போல் அவங்க வந்து பார்த்துட்டு நெய்ச்சோறு ரெசிபி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க இல்லையா? சரி, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்தால் இன்றைக்கி நான் நெய்ச்சோறு ரெசிபி எடுத்துருக்கிறேன்.
ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நெய்ச்சோறு மீன் குழம்பு, நெய்ச்சோறு சிக்கன் குழம்பு, தால்ச்சா இது எல்லாமே போட்டிருக்கிறோம். ஷார்ட்ஸ் வீடியோவும் நிறையவே போட்டிருக்கோம். நம்ம நிறுத்தணும்னு நினச்சா கூட முடியுமா? சரி, சப்ஸ்கிரைபர் கேட்டாங்களே, இன்றைக்கி இன்றைக்கி சகருக்கும் இதே செஞ்சிடுவோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நெய்ச்சோறு தான் நான் செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கி இந்த சாப்பாடு கூட நம்ம சிக்கன் குழம்பு, அப்புறம் சிக்கன் பொரிச்சது, அது கூடவே மட்டன் கோலா உருண்டை, இதுதான் இன்றைக்கி நம்ம சகருக்கு சாப்பாடு செஞ்சுருக்கிறோம். இந்த நெய்ச்சோறு கூட இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த நெய்ச்சோறு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.